வேங்கை வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். தம்பி சரவணனோட மீண்டும் ஒரு முறை நீதி கட்சி வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டாவது பகுதியில் டிஎம் நாயரும் பிட்டி தியாகராயரும் எதுக்கு சண்டை போட்டாங்க அப்படிங்கிற இடத்துல வந்து நிறுத்தணும்.
ம். ஆமாம்.
இப்போ அவங்க ஏன் சண்டை போட்டாங்க அப்படிங்கிறத வந்து தொடங்கும்.
அதாவது டிஎம் நாயர், பிட்டி தியாகராயர் ரெண்டு பேருமே வந்துட்டு பெருமளவில் தொடர்புள்ள நபர்களாக முதல்ல இல்லை. திராவிடர் சங்கத்தினுடைய தலைவராக பனகல் ராஜா இருக்கிறாரு, துணைத் தலைவராக டிஎம் நாயர் இருக்கிறார். ஆனால் பிட்டி தியாகராயரும் இவரும் கிட்டத்தட்ட ஒரு எதிரெதிர் அணிகளில் தான் இருந்ததாக நமக்கு தெரியுது. அதில் இவங்க வந்து தொடர்ந்து சண்டை போடுவதற்கான காரணம் என்னென்னா, திருவல்லிக்கேணி குளம் அதில் நடைபெற்ற ஒரு பிரச்சனை தான். என்னென்னா, 1914ஆம் ஆண்டில் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் அந்த குளத்துக்கு வரி இல்லாமல் தண்ணீர் விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நகர சபையில் பேசுகிறாங்க. பேசும்போது 1908ஆம் ஆண்டில் தீர்மானித்தபடி பார்த்தசாரதி கோவில் திருக்குளத்துக்கு வரி இல்லாமல் தண்ணீர் விட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை தியாகராய செட்டியார் கொண்டு வரார். கொண்டு வந்ததற்கு பிறகு ஆதரித்த சிலரும் எதிர்த்த சிலரும் பேச தொடங்குறாங்க. அதில் டாக்டர் நாயர் முன் சில ஆண்டுகளில் பேசினது மாதிரியே இந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் திருக்குளத்துக்கு வரி இல்லாமல் தண்ணீர் விட்டால் மற்ற கோவில் குளங்களுக்கும் வரி இல்லாமல் நம்ம தண்ணீர் கொடுக்க வேண்டியிருக்கும், அந்த வரி செலவு வந்து நகரசபை ஏற்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு சிக்கல்னு சொல்லி அது கூடாது அப்படின்னு எதிர்த்து பேசுகிறாரு. இப்போ அந்த இடத்துல வந்து அவர் ஆதரித்து பேசுகிறது யாருன்னா ஜி.ஏ. நடேசன் அப்படிங்கிறவர். பார்த்தசாரதி கோவில் திருக்குளம் பொதுக்குளம் அல்ல, அதனால கோவிலுக்கு சொந்தமான குளம் அப்படின்னு வந்து சொல்லி பல ஆயிரம் ரூபாய் வருமானம் உள்ள இந்த கோவில் நகரசபைக்கு வரி செலுத்தி தண்ணீர் பெறுவதே நேர்மை, அதனால நகரசபைக்கு கோவில் வரி செலுத்துவது தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பேசினதாக ஒரு செய்தி. ஆக டிஎம் நாயராக இருக்கட்டும், டிஎம் நாயருடைய கருத்தாக இருக்கட்டும், தியாகராய செட்டியாருடைய அந்த கோவில் சார்பான கோவிலுக்கு ஆதரவான செயல்பாடாக இருக்கட்டும், இவர் ரெண்டுமே வந்து ரெண்டு பேருக்குமான முதல் முரண்பாடாக தொடங்குது.
அப்போ பிட்டி தியாகராயர் வந்து பெரும்பாலும் இந்த வைதிக முறையில தான் இருந்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், அதில் அவர் கொஞ்சம் ஈடுபாட்டோடு தான் இருந்திருக்காரு. பிட்டி காட்டன் அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு நெசவு தொழில்கள்லாம் இருந்திருக்குது. காந்தி வந்து இவர்கிட்ட தான் அவருடைய மகனை அனுப்பி நெசவு கற்றுக்கிட சொன்னதெல்லாம் கூட செய்திகள் உண்டு. ஆக இப்படி இவர்கள் ரெண்டு பேருக்குமான அந்த மோதல்கள்ங்கிறதும், ரெண்டாவது தியாகராயருக்கு Congress குள்ளே இருந்த அந்த நட்பு, பெரிய அளவிலான ஒரு அதிகார வட்டம், அந்த பிணைப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப பெருசு. நகரசபையில் நீண்ட நாட்களாக பதவி வகித்தவர் தான் பிட்டி தியாகராயர். அதையுமே நிறைய செய்திகள் நமக்கு சொல்லுது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பிட்டி தியாகராயர் வந்து மெட்ராஸ் சென்னை மகாஜன சபை 1884 தொடங்கப்படுது, 85 Congress தொடங்கப்படுது.
இதை பகுதி 1ல பேசியிருக்கோம் இதை பத்தி.
ஆமாம், நம்ம பகுதி 1ல் பேசியிருக்கிறோம்.
என்னென்னா, இந்த ஜனசபை தொடங்கப்படுவதற்கு முக்கியமான பல காரணங்களை நான் சொன்னது மாதிரி, முதல்ல லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இடம்பெறுவதற்கான ஒரு அதிகார தேவை எல்லாத்துக்குமா இருந்துச்சு. அந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலுங்கிறது மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலாக இருக்கட்டும், சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலாக இருக்கட்டும். சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் வந்துட்டு 2 அவைகள் இருந்துச்சு. முதல்ல ஒரு அவை தொடங்கினாங்க, அதற்கு பிறகு ஒரு அவை வந்து உருவாச்சு. முதல்ல கவுன்சில் ஆஃப் ஸ்டேட் இருந்தது, அதற்கு பிறகு சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படிங்கிறது தொடங்கப்படுது. இப்போ என்னன்னா, அந்த கவுன்சிலில் இடம்பெறுவதற்குமே நிறைய உறுப்பினர்கள் ஒவ்வொரு மாநிலங்கள்லேருந்தும் ஒவ்வொரு ப்ராவின்ஸ்ல இருந்தும் ஒவ்வொரு பிரசிடென்சில இருந்தும் போனாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, இந்த மெட்ராஸ் சென்னை மகாஜன சபை அதுதான் சென்னையில் தோன்றிய மிக முக்கியமான முதல் அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் சார்ந்த ஒரு சங்கம் அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா 16/5/1884 சென்னை இந்து பத்திரிகை அலுவலகத்தில் இந்த சென்னை மகாஜன சபை தொடங்கப்படுது. சபையினுடைய உறுப்பினர்கள் 36 பேர்கள். சென்னை நகரத்தை சேர்ந்தவர்கள் 36 பேர், 41 பேர் வந்து வெளியூரை சேர்ந்தவங்க. மாநகரத்தில் உள்ளவங்க 36 பேர், வெளியூரை சேர்ந்தவங்க 41 பேர். பெரும்பான்மை நபர்கள் இந்துக்கள், ஒரு சில தியோசபிஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய அந்த இறைநெறி கழகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கழகத்தை சேர்ந்தவங்க, மதம் மாறிய கிறிஸ்தவர்கள், இந்து மதத்திலிருந்து வேற மதத்துக்கு மாறினவங்க, இது போக சில சத்திரியர்கள், வேளாளர்கள், அதாவது அவங்களுக்குள்ள உள்ள ஜாதி பிரிவு அப்படின்னு பார்த்தா முதலியார்கள், பிள்ளைமார்கள், செட்டியார்கள் 8 பேர், ரெட்டியார் ஒருத்தர், வேளாளர்கள் 13 பேர், பிராமணர்கள் 34 பேர். இந்த இடத்துலையும் பிராமணர்களுடைய கை தான் ஓங்கி இருக்கு. ஆக இப்படி வந்து முதல்ல ஒரு அரசியல் அமைப்புன்னு தொடங்கப்படும் பொழுது அந்த பிராமண ஆதிக்கத்தோட தான் தொடங்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
அதுலேயே வந்து பிட்டி தியாகராயர் இருக்கார்,
ஆமாம், அதுலேயுமே வந்துட்டு செயற்குழு உறுப்பினர்கள் 36 பேரில் பிட்டி தியாகராயர் ஒருவராக வர்த்தகர் பிரதிநிதியாக இருக்கிறார். 1884 தொடங்கி 1912 வரையிலும் சுமாராக 20 ஆண்டுகளுக்கு மேலே பிட்டி தியாகராயர் மகாஜன சபையில் ஒரு தொண்டாற்றி இருக்கிறார், வேலை ஆமாம் அங்கம் வகிக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம்.
அங்கம் வகிக்கிறார்.
இந்த சென்னை மகாஜன சபைக்கு ஆந்திராவிலையுமே நிறைய கிளைகள் இருந்திருக்கு அப்படிங்கிறதையுமே பார்க்க வேண்டியதாக இருக்குது. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 1850களில் தொடங்கப்பட்ட அமைப்பு. அது இந்த சென்னை மகாஜன சபைக்கு ஒரு முன்னோடி அமைப்பாக கருதப்படுது. இதற்கும் தொடக்கமாக கருதப்படுகிற ஒரு தெலுங்கர் தான் அந்த கண்டுகுரி வீரேசலிங்கம் அப்படிங்கிற ஒருவர். அவர் ஒரு பிராமணர். எல்லாத்துக்கும் தொடக்கம்னு போய் பார்த்தீங்கன்னா கடைசியில் பிரம்ம சமாஜத்தில் போய் முடியும். பிரம்ம சமாஜத்தில் தொடங்கி பெங்கால் பிரசிடென்சி, பம்பாய் பிரசிடென்சி, இருக்கக்கூடிய மெட்ராஸ் பிரசிடென்சி எல்லாத்துலேயுமே சங்கங்கள் உருவாக்கக்கூடிய அந்த அரசியல் அமைப்புகளை உருவாக்கக்கூடிய தொடக்கம்ங்கிறது பிரம்ம சமாஜத்திலேருந்து தொடங்கி கடைசியில் சென்னை மகாஜன சபை, அதற்கு பிறகு Congress அப்படிங்கிற அளவுக்கு வந்து நிற்கிது. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு பிட்டி தியாகராயர்கிட்ட திரும்ப வருவோம். சென்னை Congress இல் மூன்றாவது மகாசபை, சென்னையில் வந்து Congress உடைய மூன்றாவது சபை அப்படிங்கிறது கூடுது 1887. அதில் வந்து கூடும் பொழுது பெருந்தொகை கொடுக்குறாரு பிட்டி தியாகராயர். கிட்டத்தட்ட 200 ரூபாய் வழங்கியிருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய அந்த பட்டியலில் சொல்லப்படுது. Congress உடைய பிரதிநிதி தான் சொன்ன மாதிரி. 1885 Congress தொடங்கப்பட்டதிலிருந்து 15 வரைக்கும் Congress இல் தான் பிட்டி தியாகராயர் இருக்கிறார். நீங்கள் பார்த்துங்க, 16ல் அவர் வந்து நீதி கட்சி தொடங்கிறார், 15 வரைக்கும் அவர் அங்கே தான் இருந்தார். ஸோ எந்த மாறுபாடும் கிடையாது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும். 14ல் சென்னையில் நடைபெற்ற Congress மாநாட்டினுடைய செயலாளராக யார் இருக்கிறான்னா இந்த பிட்டி தியாகராயர் தான் அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. நீதி கட்சியினுடைய 75வது ஆண்டு பவள விழா மலரில் இந்த செய்தி குறிப்பிடப்படுது. அவர் Congress ல இருந்த செய்திகள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்போ என்னன்னா, அந்த காலகட்டங்களில் வந்துட்டு பெரும்பாலும் வர்த்தகர்கள், வக்கீல்கள், பெரும் வணிகர்கள், இது போக சில பேராசிரியர்கள், இவங்கெல்லாம் தான் இந்த மகாஜன சபையில் இருப்பாங்க. அதில் பெரும் அளவில் வணிகராக இருந்தவர் யாருன்னா பிட்டி தியாகராயர் தான். பெரும் வணிகராக தான் இருந்தார். அதுபோக கும்பகோணம் கைவினைஞர்கள் சங்கத்தின் சார்பில் மூக்கனா சார்பின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கலந்துக்கிட்டு அவருமே வந்து தமிழில் பேச வாய்ப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வியை பற்றி ஒரு தீர்மானம்லாம் கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இது போக சென்னைக்கு வந்து காந்தியடிகள் வந்தபோது அவர் வந்து விருந்தளித்து பிட்டி தியாகராயர் தான் வரவேற்றார். இப்படி நிறைய செய்திகள் பிட்டி தியாகராயர் குறித்து இருக்குது. சென்னை மாநகராட்சியினுடைய அவையில் அவர் நீண்டகால உறுப்பினராக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே பதவியாற்றி இருக்கிறார் என்பதும் மிக முக்கியமான செய்தியாக இருக்குது. இப்போ டிஎம் நாயருங்கிறவர் 1897 இந்த பகுதிகளுக்குள்ள வராரு. அவரும் அரசியலில் கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகள் தொடர்ந்து செயலாற்றுறார். இவங்க ரெண்டு பேருமே லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு நடந்த அந்த தேர்தலில் பிராமணர்களால் தோற்கடிக்கப்பட்ட பிறகு பிராமணர்கள் மேலே கோபம் கொண்டு 16ல் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நடேசனாரோடு அந்த திராவிடர் இல்லத்தையும் திராவிட அந்த நம்ம மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷனையும் பெயர் மாற்றி அவங்க இந்த சங்கமாக மாற்றுறாங்க அப்படிங்கிறது தான் முதல் கெட்ட செய்தி.
மாத்துறாங்க. அந்த சங்கத்தோட நீங்க ஏற்கனவே ரெண்டாவது பகுதியில சொன்ன மாதிரி 3 இதழ்கள் இருக்கு.
ஆமாம்
அந்த இதழில் ஒண்ணுதான் ஆங்கில இதழ் தான் ஜஸ்டிஸ்.
ஆமாம்
அதன் பேர்ல ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு அவங்க அழைக்கப்பட்டாங்க.
ஆமாம், ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு அழைக்கப்பட்டாங்க. ஆந்திர பிரகாசிகா ஏற்கனவே இருந்த ஒரு பத்திரிகைன்னு தான் சொல்லப்படுது.
ம் ம்
திராவிடன் வந்து இவங்க உருவாக்கிய ஒரு பத்திரிகை தான்.
தொடக்கிறாங்க. ம் ம்
மற்றபடி வந்து இந்த இதழ்களில் வந்து நிறைய பிரச்சாரங்கள் செய்யப்படுது. ஆனால் இது எல்லாமே பிராமணர்களுக்கும் பிராமணர்களாதருக்கும் நடந்த போட்டியை மட்டும்தான் பேசுது.
ம்
ஆனால் இதுக்கு தொடக்கமான ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடுறோம். அது என்னன்னா, ஆந்திர பகுதிகளில் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் தொடங்கின கண்டுகுரி வீரேசலிங்கம் அவர் ஒரு தெலுங்கு மறுமலர்ச்சியின் தந்தையாக கருதப்படுகிறார். இந்த கந்தூரி வீரேசலிங்கம் தான் ஆந்திராவினுடைய விடுதலை, ஆந்திராவினுடைய தேசிய இன உரிமைகளுக்கான தொடக்கமாகவும் கருதப்படுறார். அப்போ இவற்றிருந்து தான் வந்து மற்ற இயக்கங்களும் தொடங்குது. குறிப்பாக விசால ஆந்திரா மூவ்மெண்ட்டுமே இவரை தான் ஒரு முன்னோடியாக சொல்றாங்க.
எந்த காலகட்டம் அவரு?
இவர் வந்து 1850களிலே செயலாற்றிய நபர். பிரம்ம சமாஜத்தோடு இணைந்து ஒரு செயலாற்றிய ஒரு நபர். இவர் அந்த காலகட்டங்களில் ஒரு பிராமணராக இருந்த போதும் கூட, கண்டுகுரி வீரேசலிங்கம் ஒரு பிராமணர் இருந்த போதும் கூட பெண் கல்விக்காக, பெண்களுடைய விதவை திருமணத்திற்காக பல விதங்களில் செயலாற்றிய நபர். முற்போக்குன்னு பார்த்தா அவரை வந்து நாம் எந்த விதத்துலையுமே ஒரு பெரும் குறை சொல்ல முடியாதுன்ற நபர் தான். ஏன்னா பெண்ணுரிமைக்காக போராடி இருக்கிறார், தீண்டாமைக்கு எதிராக போராடியதாக எந்த செய்தியும் நான் இது வரைக்கும் கேள்விப்படலை. என்ன ஒன்றுனா, இவருடைய தாக்கத்தில் தான் பலரும் பல ஆந்திர பிராமணர்களும் முத முதல்ல இந்த விசால ஆந்திராவுக்கான தொடக்கத்தை வந்து குண்டூர் பகுதியில் தொடங்குறாங்க. யூத் லிட்ரரி அசோசியேஷன், இளைஞர் இலக்கிய சங்கம் என்கின்ற பேரில் 1909 தொடங்கப்பட்ட அந்த சங்கம் தான் முத முதல்ல இங்கே சென்னை மாகாணத்துடைய தெலுங்கு பகுதிகளில் ஒன்று மராட்டிய பிராமணர்கள் வர்றாங்க, அல்லது தெலுங்கு பிராமணர்கள் வந்து பதவியில் உட்காந்து, தமிழ் பிராமணர்கள் வந்து பதவியில் உட்காந்துக்கிறாங்க, தெலுங்கு பிராமணர்களாகிய நமக்கே கூட இடம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வலுவாக வைத்து நமக்குன்னு தனி ப்ராவின்ஸ் வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்க தொடங்குறாங்க. அதுக்கு பல காரணங்களும் இருக்குது. குறிப்பாக 1905 பெங்கால் வந்து ரெண்டாக உடைக்கப்படுது. கிழக்கு வங்கம்னு மேற்கு வங்கம்னு வங்கம் பிரிக்கப்படுது. வங்க பிரிவினைன்னு சொல்லுவாங்க இல்லையா? 1905 நடந்த அந்த பிரிவினையை பார்த்து தான் 1909 இவங்களும் அந்த பிரிவினையை கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால அதன் தாக்கத்தின் பேரில் இவங்க இந்த மாதிரி ஒன்று கேட்டால் நமக்கும் அதில் ஒரு இடம் கிடச்சிரும் அப்படிங்கிற புரிதல் அவங்க கேட்டிருக்காங்க.
அது வந்து மொழி வழியா பிரிக்கப்படல, மதம் வழியா பெரும்பாலும் அந்த பிரிவினை இருக்கு.
ஆமாம், எஸ்,
ஆனா இவங்க வந்து மொழி வழியா பிரிவினை கேட்குறாங்க.
ஆமாம், மொழி வழியாக கேட்குறாங்க. ரெண்டாவது, அவர்களுடைய தெலுங்கு பகுதிகளில் தமிழ் பேசப்படக்கூடாது, தமிழர்கள் வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற போராட்டங்களும் ரொம்ப வலுவாக நடைபெறுது. அதே நேரத்தில் இந்த அன்னி பெசன்ட்டுக்கு எதிராகவும் பல போராட்டங்கள் நடைபெற தொடங்குது. அன்னி பெசன்ட் வந்து தமிழ் பிராமணர்களுடைய இயக்கத்தில் இருக்கிறாங்க, தமிழ் பிராமணர்கள் நமக்கு எதிரி, தமிழ் பிராமணர்களுடைய தூண்டுதலின் பேரில் இயங்கக்கூடிய அன்னி பெசன்ட்டும் நமக்கு எதிரிங்கிறவாறு தான் ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறது செய்யப்படுது. ஆக அன்னி பெசன்ட் எதிர்க்கப்படுறாங்க, அன்னி பெசன்ட்டுடைய கூட இருந்தவங்க எதிர்க்கப்படுறாங்க. ஆனால் Congress ல இருக்கக்கூடிய பிராமணர்கள் தான் இவ்வளவு வேலையும் பண்றது. அன்னி பெசன்ட்டும் Congress இன் சார்பில் இயங்கக்கூடியவங்க தான், அன்னி பெசன்ட் கூட இருக்கக்கூடிய தமிழ் பிராமணர்களும் Congress உக்குள்ள இயங்கக்கூடியவங்க தான். ஆக Congress என்ற ஒரு கட்சிக்குள்ள ரெண்டு பிரிவுகள் அடிச்சுக்காங்க. எதன் பேர்லன்னு பார்த்தீங்கன்னா மொழியின் பேர்ல தான். அதுபோக 1918 மொழிவாரி மாநிலம் வேண்டும்னு கேட்குறாங்க, அன்னி பெசன்ட் எதிர்க்கிறாங்க. அதற்கு பிறகு 1920களில் அதை அவங்க ஒத்துக்கிறாங்க. மொழிவாரி Congress கமிட்டியுமே அமைக்கப்படுது. மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படுவதற்கு முன்பு 1920 Congress க்கு
அது காந்தியோட முன்னெடுப்புல. அது
காந்தியின் முன்னெடுப்பில் முதல்ல விஜயவாடாவில் அமைக்கிறாங்க, அதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வராங்க. அதுலேயும் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஆக இதற்கு பின்புலத்தில் பிராமணர் பிராமணர் அல்லாதார் என்கின்ற எந்த வேறுபாடும் இன்றி ஆந்திரர்களுடைய ஒற்றுமை ஒன்று நல்லா வெளிப்படுது. அதை நம்மளால் நல்லாவே பார்க்க முடியுது. ஆந்திரர்கள் என்ன சண்டை போட்டுக்கிட்டாலும் அவர்கள் ஒற்றுமையாக ஒரு விஷயத்தை கரெக்டாக இருக்கிறாங்க. தாங்கள் தெலுங்கர்கள், தங்களுடைய அதிகாரம் தெலுங்கர்கள் தான் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருந்தாங்க.
எந்த அளவுக்கு பாருங்க, இன்னிலேருந்து 100 ஆண்டுக்கு பின்னாடி நீங்க சொல்ற கதையெல்லாம் அதுல 25 கிட்டத்தட்ட 25ல 20, 23, 21, 22க்குள்ளேயே இந்த Congress வந்து மொழி வாரியா பிரிக்கப்படுது.
ம் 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 20லேயே தொடங்கிட்டாங்க, 20லேயே பிரிச்சிட்டாங்க.
தமிழ்நாடு Congress கமிட்டி அமைக்கப்பட்டு முதல் தலைவராக வந்தவர் தான் நம்ம ஈவே ராமசாமி அவர்கள்.
ஆமாம் ஆமாம், ஐயா ஈவேரா அவர்களையும் இன்னும் சில. ஆமாம்
அவர் வந்த பிறகுதான் இதெல்லாம் நடக்குது. ஆனால் அந்த காலகட்டத்திலையும் இவர் ஏற்கனவே சொன்னது போல நீதி கட்சியா இருக்கட்டும், அது நீதி கட்சி, அதுக்கு முன்னாடி பிராமணர் அல்லாதார் சங்கமா இருக்கு.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி பிரம்ம சமாஜம் சொன்னாரு.
ம்
எதுவா இருந்தாலும் Congress ஆ இருக்கலாம், எல்லாத்துலேயும் தலைமை பொறுப்பு எங்களுக்கு தான் வேணுன்றதுல அன்றைக்கே தெலுங்கர்கள் ரொம்ப தெளிவாகவும் ஒற்றுமையாகவும் அவங்களுக்குள்ள இருந்திருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம். அது பட் ம்
ஆனா அந்த ஒற்றுமை இன்றைக்கு வரைக்கும் தமிழர்கள்கிட்ட இல்லாதனாலதான் எந்த கட்சியா இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியில இது தமிழ்நாடு தமிழ் மக்களோட நிலப்பரப்பு, அதுல தமிழர்கள் தான் தலைமை பதவியில இருக்கணுங்கிறத சொன்னா நீங்க பாசிஸ்டுகள் அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லுவாங்க இன்னைக்கும்.
ம் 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 அதாவது இந்த ஆந்திர மகாசபையினுடைய செயல்பாடுகள் விசாலாந்திரா கேட்கக்கூடிய அந்த இயக்கம், விசாலாந்திரா இயக்கம்னு நம்ம சொல்லுவோமே, விசாலாந்திரா இயக்கத்தில் பங்கு பெற்ற எந்த பிராமணர்களையும் எந்த தெலுங்கு பிராமணர் அல்லாதாரும் இவர்கள் தங்களுடைய பிராமண ஆதிக்கத்திற்காகத்தான் தனி மாநிலம் கேட்குறாங்கன்னு சொல்லலை, எந்த ஒருத்தரும் சொல்லலை. குறிப்பாக இதில் நம்ம சொல்கின்ற முக்கியமான நபர் யாருன்னா பனகல் ராஜா. அவர் வந்து யாரால தோற்கடிக்கப்பட்டார்னு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், பிராமணரால் தோற்கடிக்கப்பட்டார்னு சொன்னேன்.
ம் ம்
ஆனால் அவர் 1911 தொடங்கி நடந்த அந்த ஆந்திர சபா மகாசபையில் அவர் கலந்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ நான் அதை வந்து சுருக்கமாக சொல்கிறேனே, தெலுங்கு மொழிக்கு தனி சிறப்பிடம் தரப்பட வேண்டும் என்ற எண்ணமானது அலகாபாத் Congress மாநாட்டில்தான் மயிலாப்பூர் பார்ப்பனர் ஆதிக்கத்தை எதிர்க்க தனி ஆந்திரமே சரியான தீர்வு என்று பிரகாசம், பட்டாபி, முட்னேரி, கொண்டா போன்றவர்கள் வலியுறுத்தினார்கள். இதில் நான் சொல்கிற அந்த பிரகாசம் யாருன்னா தங்குதுரி பிரகாசம், ஒரு தெலுங்கு பிராமணர், ஆந்திர பிராமணர். பட்டாபி சீதாராமையா ஒரு பிராமணர். முட்னேரி அப்படிங்கிறவர் அவர் முட்னேரி சூரிய நாராயண ராவ், அவர் ஒரு பிராமணர். கொண்ட வெங்கடப்பையா அவரும் ஒரு பிராமணர், தெலுங்கு பிராமணர்கள்.
எல்லாருமே தெலுங்கு.
மயிலாப்பூர் ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்காக தனி ஆந்திரா வேணும்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல.
ம்
இதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு புரியல. அலகாபாத் Congress மாநாட்டில் முத முதல்ல இப்படி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஆந்திரர்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என தேசாபிமானை பத்திரிகை வலியுறுத்துது.
ம்
அவங்களுடைய பத்திரிகைகள் வழியாக இந்த கருத்துக்களை மக்களிடையே பரப்பி பொதுமக்கள் கருத்துருவாக்கம் செய்கிற வேலையை முதல்ல தொடங்குறாங்க. மக்கள்கிட்ட ஆதரவு வேணும்ல, அதுக்கு கருத்துருவாக்கம் வேணும்ல, அந்த வேலையை செய்கிறாங்க. ஆந்திரத்தின் தேவையையும் அவர்களுக்குரிய அடையாளம் இல்லாததையும் சாலா சேஷகிரி ராவ் கூறி வந்தார். குண்டூரிலிருந்து ஆந்திர கோரிக்கையை வலியுறுத்தி 1908ஆம் ஆண்டிலேயே ஆந்திரா என்ற பத்திரிகை வெளியிடப்பட்டது. 1908ல, கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது. தொடக்கத்தில் என்ன கேட்டால் இது வங்கப்பிரிவினுடைய அதனுடைய ஒரு பாதிப்பு அப்படின்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அதுக்கும் முன்னாடி கூட இவங்கன்னு நினைக்கிறேன், ஒடிசா அவங்க தான்.
ஒடிசாவில் வந்து 1897 வந்து மொழிவாரி மாகாணம்ன்ற போராட்டத்தை தொடங்கிட்டாங்க.
ஆமா, அவங்க தான் முத முத இந்த மொழிவாரியை கேட்க தொடங்குறாங்க.
ஆனால் அவங்க வெற்றி பெறலை. பெங்கால் வெற்றி பெற்றுருச்சு.
13லயோ என்னவோ அவங்க வெற்றி பெறுறாங்க.
34ல தான் வெற்றி பெற்றாங்க. 1934ல தான் அவங்களுக்கு கிடைச்சது.
ம்
ஆக தொடக்கம் வங்காள பிரிவினையும் இவருடைய கோரிக்கை இது ரெண்டுத்தையும் கூட அவங்க இணைத்து புரிந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதலாக இருக்குது.
ம்
குண்டூரில் இளைஞர் இலக்கிய அமைப்பு துவங்கப்பட்டு முதல் முறையாக நியாயபதி சுப்பாராவ் தனி ஆந்திர கோரிக்கையை வெளிப்படுத்தினார். இந்த நியாயபதி சுப்பாராவும் நான் சொன்ன அந்த கண்டுகுரி வீரேசலிங்கம் இவர்கள் ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருந்திருக்கு. அவருடைய தாக்கத்தின் பேரில் தான் நியாயபதி சுப்பாராவ் ஒரு சமூக இயக்கத்திற்கு வந்தார் என்கின்ற ஒரு கருதுகோளுமே ஆந்திராவில் பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு கருத்து தான். ஆந்திர வரலாற்றின் ஒரு பகுதியாகவே இருக்கு.
இப்போ ஆந்திராவில் எல்லா வேலை வாய்ப்புகளிலும் தமிழர் அல்லது மகாராஷ்டிரர்கள் வசமே உள்ளது. இந்த தமிழர் யார், மகாராஷ்டிரர் யார்? மயிலாப்பூர் பிராமணர், வேற யாரையும் அவர் சொல்லல. பிராமணர்களை தான் தமிழர் அல்லது மராட்டியர்கள்னு சொல்கிறாங்க. மிக குறைந்த அளவே ஆந்திரர்கள் பதவிகளில் உள்ளார்கள். எல்லா வளர்ச்சி பணிகளும் தமிழ்நாட்டில் தான் நடைபெறுகிறது. ஆந்திரம் பின்தங்கியுள்ளது. ஆசிரியர்கள், எழுத்தர்கள் என எங்கே நோக்கினும் தமிழர்களே உள்ளார்கள். இதுதான் படித்த ஆந்திர இளைஞர்கள் தனி ஆந்திராவை வலியுறுத்த காரணமாக இருந்தது. 1913ஆம் ஆண்டு கோடை காலத்தில் பார்டிலா என்ற இடத்தில் முதல் ஆந்திர மாநாடு நடைபெற்றது. தனி ஆந்திர கோரிக்கையை மாநிலம் முழுவதும் தலைவர்கள் எடுத்து சென்று மக்கள் கருத்தை உருவாக்க வேண்டும் என இம்மாநாட்டில் தீர்மானிக்கப்பட்டது. பாப்டிலா கூட்டத்திற்கு பின்னர் பட்டாபி, வல்லூரி சூரியநாராயணராவ், முட்னூரி கிருஷ்ணாராவ், கொண்ட வெங்கடப்பையா ஆகியோர் அடங்கிய குழுவானது ராயலசீமாவில் சுற்றுப்பயணம் செய்து தனி ஆந்திராவிற்கு ஆதரவு திரட்டினாங்க. இதற்கும் பிறகு கடப்பூர், அனந்தபூர், பெனுகொண்டா, அதுக்கு பிறகு குட்டி, அதற்கு பிறகு நந்தியால், இந்துப்பூர், சித்தூர் ஆகிய கூட்டங்களில் இந்த குழு ஒருமித்த கருத்தை உருவாக்குறதுக்காக முயற்சி பண்ணாங்க. இது முழுக்க பார்த்தீங்கன்னா ஆந்திர மகாசபை மாநாடுகள் ஒரே வருஷத்தில் எவ்வளோ இடங்களை மாநாடு போட்டிருக்காங்க. இதுக்கு பிறகு 1914 ரெண்டாவது ஆந்திர மாநாடு விஜயவாடாவில் நடைபெறுது. ஐயடேவரா அப்படிங்கிற ஒருவர், காளீஸ்வர ராவ், ஐயங்கி வெங்கடராமனையா, பொட்டிபொட்லா வீரையா ஆகியோர் இதில் முக்கிய பங்கு எடுத்துக்கொண்டனர். 1600 பேர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்திலும் தனி ஆந்திர கோரிக்கையை மந்தா சூரிய நாராயணா முன்மொழிய வேமவரப்பு ராமதாசு பந்துலு வழிமொழிந்தார். பிராமணர் பிராமணர்கள் எல்லாருமே உள்ளதான் இருக்கிறாங்க. AS Krishnarao, AN Pattabi Ramarao தனி ஆந்திர தீர்மானத்தை தள்ளி வைக்க வற்புறுத்தினாலும் தனி ஆந்திர தீர்மானம் நிறைவேறியது. ஒரு சிலர் வேண்டாம், நான் ஏன்னா இப்போ சென்னையில் தான் எல்லாமே இருக்குது, நான் கடந்த முறையே சொன்னேன், சென்னையில தான் எல்லாமே இருக்குது, சென்னை நகரத்தை விட்டோம்னா நமக்கு வளர்ச்சி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சென்னை நகரத்தை நம்ம சேர்த்து கேட்போங்கிறது அவங்களுடைய தீர்மானத்தின் ஒரு பகுதியாக மாறுது. விசாகப்பட்டினத்தில் 1915 மூன்றாவது ஆந்திர மகாசபை மாநாடு. இந்த மூன்றாவது ஆந்திர மகாசபை மாநாட்டை பாருங்க. இதில் ஆங்கிலேய ஆட்சிக்கு நெருங்கியவராக இருந்த பனகல் ராஜா என்கின்ற ராமராயனிங்கர் அந்த மாநாட்டில் தலைமை பொறுப்பை எடுத்துக்கொண்டது மட்டுமின்றி தனி ஆந்திர கோரிக்கையும் கடுமையாக வலியுறுத்துறார் பனகல் ராஜா. இவர் யாரு? 1916 நீதி கட்சியினுடைய மிக முக்கியமான நபராக வருகின்றவர். திராவிடர் இல்லத்தினுடைய தலைவராக ஏற்கனவே இருந்த காலகட்டத்தில் தான் போய் கலந்துக்கிறார். அதற்கு பிறகும் பாருங்களேன், 1921 அவர் முதலமைச்சராகவும் ஆகிறார். முதலமைச்சராகும்போது எப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவை நடத்துறாரு? ஒரு தமிழர் கூட இடம் கொடுக்கக்கூடாத ஒரு அமைச்சரவை. அவருடைய அமைச்சரவை அப்படிதான் இருந்துச்சு. தெலுங்கு மொழியே பள்ளி மொழியாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தினார்கள். எல்லா தெலுங்கு பத்திரிகைகளும் இந்த மாநாட்டை பெருமைப்படுத்தி செய்திகள் வெளியிட்டன. அந்த ஆண்டு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும், எல்லா தெலுங்கு மாவட்டங்களிலும் இத்தகைய கூட்டங்கள் நடைபெற்றன. அதுவரை சென்னையில் உள்ள தமிழர்களின் ஆதிக்கத்தில் தான் Congress இருந்து வந்தது. குண்டூரில் நடைபெற்ற கூட்டத்தில் தான் தனி ஆந்திர Congress கமிட்டி வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. 1915 குண்டூரில் நடத்துகின்ற அந்த கூட்டத்தில் தான் வைக்கிறாங்க. 1915 பம்பாயில் கூடிய Congress மாநாட்டில் ஆந்திராவிலிருந்து கலந்து கொண்ட 178 உறுப்பினர்களில் கொண்ட வெங்கடப்பையா தலைமையில் 46 உறுப்பினர்கள் தனி ஆந்திரா கேட்டு கோரிக்கை மனு அளித்தார்கள்.
இவர்களுடன் பட்டாபியும் KRV கிருஷ்ணராவும் கலந்து கொண்டனர். இது வரைக்கும் 1915. 1916 நீதி கட்சி மாநாடு தொடங்கப்படுது. நீதி கட்சி 1916 கூட நான் படிச்சிடுறேன். 16 காக்கிநாடாவில் 4வது ஆந்திர மகாசபை மாநாடு நடைபெறுது. மச்சேரில் ராமச்சந்திர ராவ், இவர் முக்கியமான நபர், இவர் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கூட்டத்துக்கு தலைமை வகித்தார். முதலாம் உலகப் போருக்கு பின்னர் தனி தெலுங்கு நாடு உருவாக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் CVS Narasimharaju முன்மொழிய நிறைவேற்றப்பட்டது. உலகப்போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம் 1914 தொடங்கி 18 வரைக்கும் உலகப்போர் நடக்குது. இவங்க 16 இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. உலகப்போர் நடந்துகிட்டு இருக்கு, முடிஞ்ச உடனே எங்களுக்கு ஆந்திராவை பிரித்து கொடுத்துருங்க, இதுதான் கோரிக்கை.
ம்.
இது போக இதை கலந்து கொண்ட முக்கியமான நபர்கள்லாம் படிச்சிடுறேன். ஏபி பத்ரோ பனகல் ராஜாவுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். அதற்கு முந்தைய சுப்பராயலு ரெட்டியாருடைய அமைச்சரவை 3வது அமைச்சராக இருந்தவர். அதுபோக KV Reddy Naidu, இவரும் அமைச்சராக இருந்தவர். முதல் அமைச்சரவை, ரெண்டாவது அமைச்சரெல்லாம் இருந்திருக்கிறார். CVS Narasimharaju அவர், கே வெங்கடப்பையா இந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசுகிறாங்க. எவ்வளோ பேர் நீதி கட்சியில் உள்ள ஒட்டுமொத்த குரூப் எங்கே இருந்திருக்கு? இந்த ஆந்திர மகாசபை மாநாடுகளில் தனி ஆந்திராவின் கேட்டு போராடினவங்க.
கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காங்க.
அதுவும் யாருடைய ஆதிக்கத்தை எதிர்த்து?
தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்றாங்க, அது யாருன்னு பார்த்தா பிராமணர்கள்.
மயிலாப்பூர் பிராமண, ஆமாம், அதே இடத்துல ஆந்திராவில் உள்ள தமிழர்கள்லாம் வெளியேற்றணும்.
ம்.
இதுதான் அவங்களுடைய கோரிக்கையாக இருந்திருக்கு. அப்போ இவ்வளவு கோரிக்கைகளுக்கு மத்தியில தான் இவர்கள் ஒரு தனி ஆந்திரா வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு பிராமணர் அல்லாதார் அப்படிங்கிற ஒரு இதையும் திராவிடர் அப்படிங்கிற ஒரு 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 வார்த்தைகளின் கீழே ஒளிஞ்சுக்கிட்டு இவங்க இங்கே வந்து ஒரு அமைப்பை தொடங்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு.
அவங்க தெளிவாக தான் இருந்திருக்கிறாங்க, நம்ம ஆளுங்க தான் கவனிக்கல.
ஆமாம், நமக்கு என்ன கேள்வினா, அவங்க எப்படி பிராமணர் இல்லாதாருன்னு இங்கே கூடிக்கிட்டாலும் ஆந்திராவில் அவங்களோட சேர்ந்துக்கிறாங்களோ, பிராமணர்களோட சேர்ந்துக்கிட்டு தனி ஆந்திரா கேட்குறாங்களோ, அதே மாதிரி நீங்கள் சென்னையில் இருந்து கொண்டு சென்னை மாகாணத்துக்குள்ளே தமிழ் பகுதிகளில் இருந்துக்கிட்டு நீங்கள் என்னைக்காவது தனித்தமிழ் மாகாணம் வேணும்னு கேட்டு போராடினீங்களா?
அதை
அவன் 1908லேயே கேட்க ஆரம்பிச்சிட்டான். 1910 12லாம் மாநாடு போட ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உத்தமபாளையம் ஜமீன் நம்ம ஐயா பிடிஆர் அவருடைய தாத்தாவை தான் கேட்கணும், ஏன்னா அவர் தான் முக்கியமான நபராக இருந்தார். அதுபோக ஐயா WBS அந்த சவுந்தரபாண்டியனார் கேட்கணும். பலரும் இதில் கேள்விக்குள்ளாவாங்க. தமிழர்கள் ஏன் இவ்வளவு விழிப்புணர்வு இருந்தாங்க? அவன் ஆந்திர மகாசபை மாநாடு போடும்போது உங்களுக்கு எங்கே அறிவு போச்சு நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குல்ல. அந்த கேள்வியெல்லாம் நீதி கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ் தலைவர்களுக்கு சால பொருந்தும். ஆற்காடு ரெட்டையர்கள்னு சொல்லுவாங்க, ராமசாமி முதலியார், லட்சுமணசாமி முதலியார், அவங்களுக்கு கூட இல்லையே.
அது கேட்க மாட்டாங்க.
பிரிட்டிஷ்
அவங்களுக்கு தமிழே பேச வராது தெரியுமா? ராமசாமிக்கு தான் நினைக்கிறேன்.
ஆங்கிலத்திலே பேசுவாங்கல்ல.
மொத மொத அண்ணா எப்படி அரசியலுக்குள்ள வர்றாருன்னு தெரியும்ல.
ஆமாம்,
அங்க ஒரு மாநாட்டுக்கு போயிருக்கிறாரு. அந்த மாநாட்டில்
முதலியார் சங்க மாநாடு, செங்குந்த முதலியார் மாநாடு.
ஆமா அப்படி சொல்லலாம்.
ம் ம்
ஏன்னா அது மட்டும் இல்லை, கியா பேவி நடத்துற வேற ஒரு கூட்டம்.
ஓகே.
அது நீங்க சொல்றது வந்து பெரியார் இவரை முத சந்திச்சது.
பெரியார் சந்திச்சது தப்பா சொல்லிட்டேன்.
நான் அண்ணா முதல் முதல் அரசியலுக்குள்ள வர்றதை சொல்றேன்.
ம்
கியா பேவி ஒரு கூட்டம் நடத்துறாரு.
சரி
அதுல வந்து ராமசாமி முதலியாரை கூப்பிட்டுருக்கிறாரு.
சரி.
அவர் வந்து மேடையில பேச போறாரு.
சரி.
அவர் வெறும் ஆங்கிலத்தை தான் பேசுவார், தமிழ் பேச தெரியாத ஒரு தமிழர்.
<laughs>
சரியா? அப்போ நீங்க அவர் போய் தனி தமிழ்நாடு தனி தமிழ் மாகாணம் கேட்பாருன்னா அதெல்லாம் கேட்க மாட்டார். அவருக்கு அதெல்லாம் கிடையாது.
அதாவது
அவங்கெல்லாம் பணக்காரர்கள் ஆயிட்டாங்க, படிச்சவங்களாயிட்டாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க தங்களை அப்படியே ஆங்கிலேயர்களாக கருதி கொள்பவர்கள் தமிழர்கள்.
எஸ், பனகல் ராஜா மட்டும் என்ன, அதான் நான் இதை நான் நினைக்கிறேன்னா,
ஆனா தெலுங்கர்கள் அப்படி இல்லை, அவங்க தெளிவா இருந்தாங்க. அதுதான் இதுல தெரியுது. நான் என்ன சொல்ல வந்தேன்றதுன்னா, அவர் பேச போறாரு, அப்போ மொழிபெயர்ப்பு செய்யறதுக்கு யாராவது வேணும். இவர் முன்னாடி சொல்லலை, அங்கதான் சொல்றாரு. கியா பெவி திடீர்னு திடுக்கிட்டு போய் யாரை கூப்பிடுறது இப்போ மொழிபெயர்ப்பு செய்யறதுக்குன்னு கேட்கிறாரு.
ம்
கேட்கும் போது அங்க ஒருத்தர் சொல்றாரு, அண்ணாதுரன் ஒரு தம்பி இருக்காரு, அவரு ரெண்டு மொழியிலுமே அவருக்கு புலமை உண்டு, அவர் ரெண்டுலையுமே MA படிச்சிருக்கிறார், அதனால அவருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
WMA படித்தவர். ம்
அப்போ கியா பெவி வந்து கேட்கிறாரு, தம்பி மொழிபெயர்ப்பு செய்வீங்களான்னு கேட்கிறாரு.
ம்
செய்வேன் அண்ணா அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இதை கியா பேவி பேசின பேச்சே இருக்கு, என்கிட்ட இருக்கு.
நல்லது.
அப்போ வந்து மேடையில இருந்து கீழே இருந்த அண்ணாவை கை கொடுத்து மேடை மேல தூக்குறாரு.
ம் ம் ம்
அவரை முதல் முதலில் அரசியலில் கைப்பிடித்து மேலே தூக்கி விட்டவன் நான் தான்.
மேலே தூக்கி விட்டார். <laughs>
அது மட்டும் இல்லாம நான் அரசியலில் தம்பி என்று முதல் முதல் கூப்பிட்டதும், அவர் அண்ணாதுரை முதல் முதல்ல அண்ணா என்று கூப்பிட்டதும் என்னை தான் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செஞ்சிருக்கிறார்.
ம் உண்மைதான். அதாவது கியாபி விஸ்வநாதன் அவர்கள் வந்து திமுக விமர்சிச்சிருக்காரு. திராவிடம்ன்ற அந்த வார்த்தையை மாதிரி தமிழர் முன்னேற்ற கழகம்னு மாத்துங்கன்னு மாற்று கருத்து வச்சார். மற்றபடி அவர் வந்து பெரிதாக அண்ணா மீது எந்த விதத்திலும் கோபம் கொள்ளல அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். அண்ணா எல்லாரையுமே அரவணைத்து போகின்ற ஒரு நபராக இருந்தார். ஆனால் அவரும் திராவிடம்ன்ற அந்த பொய்யை தான் நம்மகிட்ட பெரிதளவில் திரிச்சார்.
சுமந்திருந்தார். அவர் வளர்த்ததுல அவருக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு.
ஆமாம் ஆமாம். அது என்னன்னா, ஆமாம், 1917 தெலுங்கர்கள் சென்னையில் வசிக்கும் தமிழர்களுக்கு இணையாக மதிக்கப்பட மாட்டேங்கிறாங்க.
மீண்டும் இந்த இடத்துக்கு வந்துருவோம் நம்ம.
சென்னை மாநகரத்துக்குள்ள தமிழரும் தெலுங்கரும் ஒரே மாதிரி மதிக்கப்படலை. அதனால நாம ஆந்திர அரசியல் சங்கமும் ஆந்திர மக்கள் குழுவும் துவங்கப்படணும் அப்படின்னு சொல்லி 1917 ஏப்ரல் மே மாதங்களில் தொடங்குறாங்க. நீதி கட்சி தொடங்கப்பட்ட பிறகு. அப்போ எந்த அளவுக்கு தெளிவாக இருந்திருக்காங்க. நாம பிராமணர்களோட சண்டை போடுறதுக்கு அந்த சங்கம், தமிழர்கள் உங்களோட சண்டை போடுறதுக்கு இந்த சங்கம், எவ்வளோ தெளிவாக இருந்திருக்காங்க. அவனுக்கு இருந்த தெளிவு இவங்கள ஒருத்தர் கூட இல்லை. 1934 என்னுடைய நினைவு, திருநெல்வேலியில் சில சில தமிழர்கள் கூட்டம் போட்டு தமிழர்களுக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆந்திர மகாசபை மாதிரியான ஒரு சங்கம், ஒரு இன உணர்வு மிக்க,
நீங்க சொல்றது காசு பிள்ளை எல்லாம் கலந்துக்கிட்டதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த மாதிரியான சங்கத்தை உருவாக்கும் போது ஈவே ராமசாமி அவருடைய இதழில் என்னன்னு எழுதுறாருன்னா, சமணர்களை கொன்ற சைவ வெள்ளாளர்கள் மாநாடு போடுகிறார்கள், சாதியை குறிப்பிட்டு எழுதுறாரு. ஏன் இதே மாதிரி ஆந்திர பிராமணர்கள், உனக்கு தான் பிராமணர்களாலே பிடிக்காத, எழுத வேண்டியது தானே.
எழுத வேண்டியதானே, எழுதவே மாட்டாரு. இவருக்கு முழுக்க முழுக்க தமிழர்கள் தனி நாடுங்கிற வார்த்தையே பேசிடக்கூடாது. தமிழர்கள் இன உணர்வு மிக்க ஒரு கூட்டத்தை போட்டாங்கன்னா சாதி கூட்டம் சொல்லிட்டு இழிவுபடுத்துவார். திரும்ப அவங்க அதற்கு மறுப்பு கொடுக்குறாங்க, சாதியின் பெயரால் இந்த கூட்டம் நடத்தப்படவில்லை, தமிழர்கள் கொடுத்த மறுப்பு. சாதி சாயத்தை பூசுறது இவருடைய வேலை. மறைமலை அடிகள் இவர் ஒரு வைணவ தெலுங்கர்னு எழுதினார்னா மறைமலை அடிகள்கிட்ட போய் கெஞ்சி அவர்கிட்ட வந்து அவர் ஒரு வருத்தம் தெரிவித்து மறைமலை அடிகள் ஒரு கடிதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் வாங்கிட்டு வரதுக்கு 2 பேரும் அனுப்புவார். இதெல்லாமே ஈவே ராமசாமியுடைய தந்திரமான வேலைகள். ஆனால்
ஆனா அவர் தான் காசு பிள்ளைய கடைசி வரைக்கும் போற்றி புகழ்ந்தார் அப்படின்னு எல்லாம் நம்மள்ட்டே கதை சொல்லுவாங்க.
ஆமாம், ஆனாலும் கூட முழுக்க முழுக்க நம்முடைய இன உரிமைகளை மறுத்து விட்டு வெறும் பாராட்டு அந்த என்ன சொல்றது புகழ்ச்சியாக தான் நமக்கு தேவையில்லை. இன உரிமைகளை மறுக்கக்கூடிய எதுவுமே நமக்கு விஷம் தான் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. இந்த காலகட்டத்திற்கு பிறகு 1916-17 காலகட்டத்திற்கு பிறகு ஆந்திராவுடைய கோரிக்கைங்கிறது வீரியமாக, பயங்கர வீரியமாக ஆந்திராவுடைய பல பகுதிகளில் செயல்படுது. நாளிதழ், பல்கலைக்கழகங்கள், அரசு அதிகாரிகள் உட்பட பலரிடமும் இந்த ஆந்திர கோரிக்கைங்கிறது ரொம்ப வீரியமாக செயல்படுது. Congress காரங்க ரொம்ப ஈடுபாடு காட்டுறாங்க, ஆந்திராவுடைய Congress காரங்க. இப்படி நடைபெற்ற இயக்கம் பிராமணர் அல்லாதார் என்ற இயக்கத்தின் வழியாக பிராமணர்களை ஓரங்கட்டி விட்டு ஆந்திர இயக்கத்தின் வழியாக அதிகாரத்தை பிடித்து கொண்டது அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். நம்மளும் அப்படிதான் புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசிய பார்வை அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கணும். ஏன்னா இவர்கள் யாருமே தமிழர்களுக்கு சம மரியாதையோ சம உரிமையோ சமபிரதித்துவத்தையோ பங்கிடுவதற்கோ வழங்குவதற்கோ தயாராக இல்லை. அதை நாம 1920 இரட்டை ஆட்சி முறை தொடக்கத்திலிருந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. நம்ம நீதி கட்சியுடைய முதல் ஆட்சியே அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாக தான் இருக்குது.
சரி தம்பி, சிறப்பு. இதுல வந்து அதாவது நீதி கட்சி தொடங்கப்பட்ட பிறகு அவர் குறிப்பா பிட்டி தியாகராயருக்கும் டிஎம் நாயருக்குமான சண்டையில தொடங்கி கிட்டத்தட்ட நீதி கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய காலகட்டம் வரைக்குமான அரசியல், இங்க இருந்த சூழல்,
ஆமாம். ஆமாம், பிராமணர் அல்லாதார் இயக்கம் மட்டுமல்ல, அது தமிழர் வெறுப்பு இயக்கமாக அல்லது தமிழர்களை ஏமாற்றும் ஒரு இயக்கமாக இருந்தது.
அதற்கு ஒரு மூலமாகவோ இல்ல இன்னொரு ஒரு வடிவமா இது இருந்திருக்கு. எதுக்கு? ஆந்திர மகாஜன சபைக்கு.
ஆமாம்.
அங்க ஆந்திர மகாஜன சபை வச்சு தெலுங்கு உரிமைகளை கேட்டுப்பாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல இருக்கிற தெலுங்கர்களோட உரிமையை கேட்கறதுக்கு ஒரு முகமுடியோட திராவிடர்ன்ற பேர்ல இங்க வந்து பண்ணிட்டு இங்க வந்து பிராமணர் அல்லாதார் சங்கம், அதுக்கு பிறகு அதை வந்து நீதி கட்சின்னு மாத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுல நம்ம பார்த்ததோட ஒரு சுருக்கம்.
ம். ம். அதுவும் தமிழர்களை சேர்த்துக்கிட்டு ஆமாம். ஆமாம்.
இது பகுதி 3. இதே மாதிரி அடுத்து பகுதி 4ன்னு நீதி கட்சி ஆட்சி அமையிற காலகட்டம், அமைஞ்ச பிறகு காலகட்டம், இதை பத்தி பார்ப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா.